அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் சிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். 45 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமினுடைய 46வது வசனம். அம் தஸ்அலுஹும் அஜ்ரன் ஃபஹும் மின் மக்ரமின் முஸ்கலூன். அம் தஸ்அலுஹும் அஜ்ரன் ஃபஹும் மின் மக்ரமின் முஸ்கலூன். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா தா, இங்கே மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா. ஸோ இரண்டு இடங்களுமே இதுஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஸோ அந்த குன்னா செய்யாமல் நீங்கள் இருக்கும்போது தான் இந்த இடங்களில் வரக்கூடிய குன்னாவை உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஓகேவா? இந்த இடத்த நீங்கள் குன்னா செய்யலைனா தான் இங்கே இருக்கிறத ராகமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ குன்னா செய்யாதீங்க. இங்கே சீன் சுக்கூன் ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். அஜ் ஜீம் சுக்கூன் வச்சு வந்திருக்கு. கல்கது சுக்ரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக அசைச்சு ஓதினால் போதுமானது. தன்வீனுக்கு அப்புறமா ஃபா இஹ்ஃபா, இதில் தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சு குன்னா செய்யணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் ஷஃபி. ஸோ இந்த இடத்த நீங்கள் குன்னா செய்யணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செய்யணும். ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா மீம் எகெயின் என்ன இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். முஸ் காஃப் வல்லின எழுத்து லூன் முடியும் போது மதுல 6 2 4 6 கவுண்ட்ஸ். முதல்ல இருந்து நீங்கள் எந்த வரிசையில் கொடுத்துட்ருக்கீங்களோ அதே கவுண்டிங்கை கொடுத்துக்குங்க. 47வது வசனம் ஃப்ரம் சூரா கலம். அம் இன்தஹுமுல் கைபு ஃபஹும் யக்துபூன். அம் இன்தஹுமுல் கைபு ஃபஹும் யக்துபூன். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் இதுஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா தால் இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சு குன்னா செய்யணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். கைபு ஃபஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா யா இதுஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. கேப் சுக்கூன் ஹம்சுரை சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல வா மதா இருக்குது. ஸோ மதுல 6 2 4 6 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். ஸோ திரும்பியும் சொல்கிறேன், இதுஹார் ஷஃபவி நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. உங்களுக்கு நான் எதுக்காக இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதுங்க, குன்னா செய்யாதீங்கன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் மீம் சுக்கூன் இடத்துல இம்னு அழுத்தி குன்னா செய்கிறதும் ஷத்தாக்குரிய அந்த ஸ்பெஷாலிட்டியை கொடுக்குறதுமா இருக்கிறீங்க. ஸோ அதனால இதுஹார் ஷஃபவியை மைண்டில் வச்சு ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.